அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், ரமலானுடைய மாதம் நெருக்கத்தில் வந்துவிட்டோம். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் பரிபூர்ணமான முறையில் ரமலானை அடையக்கூடிய நசீபை அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் எல்லோருக்கும் தருவானாக. ரமலானிலே மிக முக்கியமான ஒன்று தராவீஹ் தொழுகை என்று நாம் எல்லாம் தொழுவோம். 30 நாட்கள் இமாம் ஜமாத்தோடு முழு குர்ஆனையும் கேட்கக்கூடிய ஓதக்கூடிய ஒரு நசீபுள்ள ஒரு மாதம் இது. அல்லாஹ் முழுமையாக நமக்கு தருவானாக. பொதுவாக சில மக்கள் தராவீகை 8 ரக்காத்தாக தொழக்கூடிய நிலையை நாம் பார்க்கின்றோம். தராவீயில் 8 ரக்காத் தொழுவாங்க, 20 ரக்காத் தொழ மாட்டாங்க. நம்ம சுன்னத் ஜமாத்துடைய கொள்கையை பின்பற்றக்கூடிய நாமெல்லாம் 20 ரக்காத் தொழுவோம். இப்போ கேள்வி என்னன்னு சொன்னால், நாமளும் முழு மாதம் தொழுவோம், அவங்களும் முழு மாதம் தொழுவாங்க. 8 ரக்காத் நீங்கள் தொழுறீங்களே, ஏன் தொழுறீங்க அப்படின்னு நம்ம அவங்கள்ட்ட கேட்டால் அவங்க என்ன சொல்லுவாங்க? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுதாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ நம்ம சொல்லுவோம், இல்லை உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு 20 ரக்காத் தொழுதாங்களே அப்படின்னு நம்ம சொன்னால் அவங்க என்ன சொல்லுவாங்க? நாங்கள் என்ன உமரையா ஏற்றுக்கிட்டோம், நபியை தானே ஏற்றுக்கிட்டோம், அதனால் நபி மாதிரி தான் நாங்கள் வாழ்வோம், நபி செஞ்ச மாதிரி தான் செய்வோம் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, இப்போ நம்ம அவங்கள்ட்ட கேட்கலாம், சரி இப்போ நீங்கள் வந்து முழு மாதமும் நீங்கள் தொழுவுறீங்களே, முழு மாதமும் நீங்கள் தொழுவுறீங்களே, அதுக்கு என்ன ஆதாரம் இருக்குது? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மாதிரி தொழுதாங்களா? உமர் அலி அவர்கள் தானே முழு மாசமும் தொழுதாங்க, அதுவும் ஜமாத்தோடு தொழுதாங்க, ஜமாத் வச்சாங்க. இப்போ நீங்கள் எப்படி இந்த மாதிரி செய்கிறீங்க அப்படின்னு கேட்டால் அவங்கள்ட்ட அதுக்கு பதில் இருக்காது. ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் 3 நாள் தான் தொலை வச்சாங்கன்னு இருக்குது, 3 நாள் தான் தொலை வச்சாங்கன்னு இருக்குது, 30 நாள் தொலை வச்சாங்கன்னு ஆதாரத்தை காட்ட முடியாது. அப்போ நீங்கள் ஏன் முழு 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 மாதம் தொழுவுறீங்க, அப்போ அதுக்கு என்ன ஆதாரம்? அவங்களால ஆதாரம் சொல்ல முடியாது. ஹஸ்ரத் இல்யாஸ் கும்பன் அல்லாஹ் அவர்களை நீண்ட ஆயுளை சலாமத்தாக அல்லாஹ் வைக்கட்டும். நிறைய மார்க்க சம்பந்தமான விஷயத்தை மிக அழகாக தெளிவுபடுத்துகிறாங்க. அவங்கள்ட்ட ஒரு 10 வருஷம் முன்னாடி ஒரு நபர் ஃபோன் பண்ணி, நான் உங்கள்கிட்ட வந்து முனாசரா பண்ணணும், வாக்குவாதம் பண்ணணும் அப்படின்னு கேட்டுக்கிறார். இவங்க கேட்டாங்களா, எதுக்கு, என்ன விஷயம்? இல்லை நீங்கள் தராவியை பற்றி இன்றைக்கி நீங்கள் பயான் பண்ணீங்க, அது விஷயமா உங்கள்கிட்ட நான் பேசணும். இவங்க சொன்னாங்கன்னா சரி வாங்க பேசுவோம், ஆனால் என்னுடைய ஆசை வந்து இந்த வாக்குவாதத்துக்கு வரக்கூடிய வந்து கெட்டு கேவலப்பற்றக்கூடாது, நான் விரும்புகிறேன். அதனால் என்ன கேள்வி நீங்கள் கேட்குறீங்க, நான் என்ன கேள்வி கேட்குறன்றதை முதல்ல முடிவு பண்ணிடுவோம், நீங்கள் தயாரிப்போட வாங்க அப்படின்னு சொன்னாங்களாம். சொல்லிட்டு இப்போ கேளுங்க என்ன விஷயம்னு கேட்ட உடனே அவர் சொன்னாராம், தராவீஹ் தொழுகை நீங்கள் 20 ரக்காத் சொல்கிறீங்க, நாங்கள் 8 ரக்காத் சொல்கிறோம், அதை பற்றி தான் நம்ம பேசணும்னு சொன்ன உடனே, சரி நீங்கள் எனக்கு நீங்கள் வந்து ஆதாரத்தை நீங்கள் கொடுங்க, தராவீஹ் நீங்கள் 8 ரக்காத் சொல்கிறீங்கல்ல, அதுக்கு நீங்கள் ஆதாரம் தாங்க, எப்படி தருவீங்கன்னு சொல்லி இவங்க கேட்டாங்களாம். நான் குர்ஆன் ஹதீஸ் கொடுப்பேன் அப்படின்னு சொன்னாராம். அப்போ இல்யாஸ் கும்பன் மௌலானா கேட்டாங்களாம், சரி குர்ஆனில் தராவியை பற்றி எங்காவது இருக்குதான்னு கேட்டாங்களாம். அவர் சொன்னாராம், இல்லையே, தராவியை பற்றி குர்ஆனில் இல்லையே அப்படின்னாராம். சரி, அப்போ எப்படி நீங்கள் உண்மைப்படுத்துவீங்கன்னா, இல்லை ஹதீஸ்லேருந்து நான் சொல்லுவேன் அப்படின்னாராம். அப்போ இவங்க கேட்டாங்கன்னா, சரி ஹதீஸ்லன்னு சொல்லுவீங்கன்னா ஹதீஸில் என்ன ஆதாரம் இருக்குது? இவங்க கேட்டாங்கன்னா, சரி ஹதீஸில் 30 நாளும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் தராவீஹ இமாம் ஜமாத்தோடு தொழ வச்சாங்கன்னு இருக்குதான்னு கேட்டாங்களாம். இல்லை, அதுக்கு ஆதாரம் இல்லை. அப்படி எப்படி நீங்கள் ஆதாரம் எடுப்பீங்க கேட்டதுக்கு, சஹாபாக்கள் இருந்து எடுத்துக்கிடுவோம், சஹாபாக்கள் அந்த மாதிரி தொழ வச்சாங்க, ஜமாத்தை தொழ வச்சாங்க, குர்ஆன் முசா ஓதுனாங்கன்னு சொல்லி. அப்போ இவங்க சொன்னாங்க, இப்போ தான் சொன்னீங்க குர்ஆன் ஹதீஸ் வந்து காட்டுவேன்னு சொன்னீங்க, குர்ஆனை விட்டுட்டீங்க, ஹதீஸையும் இப்போ விட்டுட்டு இப்போ சஹாபாக்கள்னு சொல்கிறீங்க. சரி, இப்போ சஹாபாக்கள் பின்பற்றுவோன்னு சொல்கிறீங்க. அப்போ சஹாபாக்கள் 20 ரக்காத்துல தொழ வச்சாங்க, இப்போ நீங்கள் 8 ரக்காத்துல சொல்கிறீங்க, அதுக்கு எங்கே ஆதாரம் இருக்குது? இல்லை அது ரசூல் ஆட்டம் நாங்கள் எடுப்போம், நாங்கள் இப்போ தான் சஹாபாக்கள் எடுப்பேன்னு சொன்னீங்க, திருப்பி இப்போ என்ன சொல்கிறீங்க, ரசூல் ஆட்டம் போய் நான் ஹதீஸ்லேருந்து எடுப்பேன் அப்படின்றீங்க. சரி, ரசூல் ஆட்டம் நீங்கள் எடுத்தீங்கன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அவர்கள் 30 நாளும் தொழ வைக்கிறே, 30 நாள் இமாம் ஜமாத் வைக்கலையே. அதே மாதிரி இப்போ நீங்கள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பள்ளியிலையும் தொழ வைக்கிறீங்க. அப்போ நபி ஸல்லல்லாஹு அவர்கள் ஏன் மதீனால மட்டும் தான் தொழ வச்சாங்க மஸ்ஜித் நபவியில், வேற எந்த பள்ளியிலையும் ரசூலுல்லாஹ் ஹுக்கும் தரலையே அப்படின்னு ஒரு கேள்வி கேட்ட உடனே அவரால் வந்து பதில் சொல்ல முடியலை. அவர் தயங்க ஆரம்பிச்சார். இல்லைன்னா ஆதாரத்தை கொண்டு வரேன்னு சொன்னார். அவர் சொல்லி 10 வருஷம் ஆச்சு, இது வரைக்கும் அவர் வரவில்லை என்பதாக இல்யாஸ் கும்பன் அவர் சொல்லி காட்டுறாங்க. சொல்கிறாங்க, தராவி விஷயத்தில் வந்து அழகான விளக்கம் சொல்கிறாங்க. 5 விஷயம் இருக்குது. ஒன்று, 20 ரக்காத் நம்ம தொழுகணும். ரெண்டாவது, ஃபுல் மாதம் நம்ம தொழ போகிறோம் இன்ஷா அல்லாஹ். மூன்றாவது, இமாம் ஜமாத்தோடு தொழ போகிறோம். நாலாவது, முழு குர்ஆனையும் நம்ம ஓத போகிறோம் இன்ஷா அல்லாஹ். அஞ்சாவது, எல்லா பள்ளியிலையும் இந்த இது நடக்க போகுது. இந்த 5 விஷயம் தானே தராவீல நடக்குதா இல்லை நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். இந்த 5 விஷயத்தை நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். அப்ப இதுக்கு நமக்கு என்ன ஆதாரங்கள் அப்படின்னு சொன்னால் ஒன்று ஒன்றுக்கும் ஒரு ஆதாரங்கள். 20 ரக்காத்துன்றது உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அதை ஏற்படுத்துனாங்க, ஃபுல் மாசமும் தொலை வச்சாங்க, இமாம் ஜமாத்தா தொலை வச்சாங்க, முழு குர்ஆனையும் ஓதுனாங்க, எல்லா பள்ளியிலும் சட்ட அந்த அந்த ஹுக்குமை காயம் பண்ணாங்க, எல்லா பள்ளியும் தொலை வைக்க சொன்னாங்க. அப்ப நம்மளை பொறுத்த வரைக்கும் அப்போ நம்ம அந்த அஹ்லஹதீஸ்காரர் என்ன கேட்போம் அப்படின்னு சொன்னால், ஒன்று நீங்கள் குர்ஆன் ஹதீஸ்லேருந்து ஆதாரத்தை கொண்டு வாங்க, கொண்டு வர முடியலையா அப்போ ஃபிக்ஹை ஏற்றுக்கிறங்க, மார்க்க சட்டங்கள் இருக்குது அதை ஏற்றுக்கிறங்க. அதை ஏற்றுக்கிறாம நான் ஹதீஸை மட்டும் தான் வச்சு ஃபாலோ பண்ணுவேன்னு சொன்னால் உங்களால் முடியாத. அப்போ நீங்கள் ஃபிக்ஹை ஏற்றுக்கிறணுமே. ஃபிக்ஹை ஏற்றுக்கிட்டீங்கன்னா இப்போ என்ன செய்வீங்க? இப்போ சுன்னத் ஜமாத்துடைய கொள்கையின்படி நீங்கள் வர ஆரம்பிப்பீங்க நீங்கள். ஆக இபாதத் இருக்குத, அல்லாஹ்வுடைய என்னென்ன வணக்கம் இருக்குதோ அந்த வணக்கத்துக்கான முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னால் மூன்று விஷயங்கள் சொல்லுவாங்க. ஒன்று, அந்த இபாதத்துக்கான நேரம் என்ன, அந்த இபாதத்துடைய மதிப்பு என்ன, அதனுடைய அதாவது அதனுடைய இடம் என்ன, அதுக்குரிய இடம் என்ன, அந்த இபாதத்தை விளங்குறதுக்கு யார் வேணும், உலமாக்கள் சொல்லித்தரணும். ஒரு இபாதத்தை விளங்குறதுக்கு உலமாக்கள் சொல்லித்தரணும். இந்த மூன்றும் இருந்தது என்று சொன்னால் நாம் என்ன செய்ய முடியும்? உலகத்திலேயும் சரி, நாளை மறுமையிலையும் சரி, நம்முடைய எல்லா இபாதத்தும் நல்ல சீர் பெறும், நல்ல ஒரு உயிரோட்டம் உள்ளதாக அது மாறும். அது அதனால நாம் இன்ஷா அல்லாஹ் இந்த ரமலானுடைய மாதத்துல தராவீஹ் தொழுகையை இமாம் ஜமாத்தோடு ஒவ்வொரு நாளும் 30 நாளும் இமாம் ஜமாத்தோடு 20 ரக்காத்தை முழுமையாக தொழுவோம். தொழுது அல்லாஹ்வுடைய அன்பை பெற்றுக்கொள்வோம், நெருக்கத்தை பெற்றுக்கொள்வோம். அல்லாஹ் விளங்கக்கூடிய பாக்கியத்தை எனக்கும் உங்களுக்கும் எல்லோருக்கும் அல்லாஹ் தருவானாக. வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.